الله الرحمن الرحيم. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களையும் தங்களுடைய தீனையும் பாதுகாத்து கொள்வதற்காக வேண்டி, மேலும் அதை உயர்வடையச் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் 2 தடவை அபிசீனியா என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டிற்கு ஹிஜ்ரத் செய்துள்ளார்கள். முதல் தடவை அல்லாமா இப்னு கசீர் ரஹமஹுல்லா அவர்களுடைய சொல்லின்படி நபித்துவ வருடம், நபி பட்டம் கிடைத்த வருடம் 5ஆம் ஆண்டு ரஜபு மாதம் 12 ஆண்கள் 4 பெண்களை கொண்ட ஒரு குழு அபிசீனியா நாட்டிற்கு ஹிஜ்ரத் செய்தது என்பதாக அல்லாமா இப்னு கசீர் ரஹமஹுல்லா அவர்கள் சொல்வாங்க. எண்ணிக்கையில் கொஞ்சம் முன்பின் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அல்லாமா இப்னு கசீர் ரஹமஹுல்லா அவர்களுடைய சொல்லின்படி ஒரு 16 பேர் கொண்ட ஒரு குழு முதல் தடவையாக ரஜபு மாதத்தில் நபித்துவம் பெற்று 5ஆம் வருடம் ரஜபு மாதத்தில் அபிசீனியா நாட்டின் பக்கம் ஹிஜ்ரத் செய்துள்ளது. அல்லாமா இப்னு கசீர் ரஹமஹுல்லா அவர்கள் அவங்க யார் யார், அந்த சஹாபா பெருமக்கள் யார் யார் என்பதை எழுதுவாங்க. அதாவது உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய மனைவி ருக்கையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா, மூணாவது அபூ ஹலீஃபத்து இப்னு உத்பா ரதியல்லாஹு அன்ஹு, நாலாவது அவங்களுடைய மனைவி சஹலா ரதியல்லாஹு அன்ஹா, அஞ்சாவது ஜுபைர் இப்னு அவாம் ரதியல்லாஹு அன்ஹு, ஆறாவது முஸ்அப் இப்னு உமைர் ரதியல்லாஹு அன்ஹு, ஏழாவது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு, எட்டாவது ஆமிர் இப்னு ரபியா ரதியல்லாஹு அன்ஹு, ஒன்பதாவது அவர்களுடைய மனைவி லைலா பின்து அபி ஹஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா, பத்தாவது அபு சலமத்து இப்னு அப்துல் அசத் ரதியல்லாஹு அன்ஹு, 11வது அவர்களுடைய மனைவி உம்மு சலமா பின் அபு உமையா ரதியல்லாஹு அன்ஹா, 12வது உஸ்மான் இப்னு மதூன் ரதியல்லாஹு அன்ஹு, 13வது அபு சபுரா இப்னு அபு ரஹம் ரதியல்லாஹு அன்ஹு, 14வது ஹாத்தப் இப்னு அம்ரு ரதியல்லாஹு அன்ஹு, 15வது சுஹைல் இப்னு பைலா ரதியல்லாஹு அன்ஹு, 16வது அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு. இந்த 16 பேர் கொண்ட இந்த குழு முதல் தடவையாக அபிசீனியா நாட்டின் பக்கம் ஹிஜ்ரத் செய்தது. அதே வருடம் அதே நபித்துவ வருடம் 5ஆம் ஆண்டு ஷவ்வால் மாதத்தை ஒட்டி 83 ஆண் சஹாபாக்களும் 19 பெண் சஹாபா பெருமக்களும் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் இரண்டாவது தடவை ஹிஜ்ரத் செய்தது என்பதாகவும் வரலாறு கூறுகிறது. அப்போ அபிசீனியா நாட்டை ஆண்ட மன்னர் நஜ்ஜாஷி என்பவர் ஆவார். பலவிதமான கேள்விகளுக்கு பின்னால் கண்டிப்பாக அவரும் இந்த இஸ்லாத்தினுடைய பெருமதிப்பையும் இஸ்லாத்தினுடைய விஷயங்களையும் ஏற்றுக்கொள்கிறார். அல்லாஹு சுபஹானஹு தஆலா இந்த சஹாபா பெருமக்கள் வெறுமனே ஹிஜ்ரத் செய்யவில்லை. மக்கா பிறந்த மண்ணை விட்டு விட்டு அபிசீனியாவிற்கு போனதற்குரிய காரணம் என்ன என்பதை நாம் பார்க்கும்போது, மக்காவில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இஸ்லாத்தினுடைய கடமைகளை நிறைவேற்ற முடியவில்லை, கலிமாவின்படி வாழ முடியவில்லை என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வேண்டித்தான் கலிமாவின்படி வாழ வேண்டும், இஸ்லாத்தின்படி வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டியே தன்னுடைய பிறந்த மண்ணை விட்டுவிட்டு ஹபஷா என்று சொல்லக்கூடிய அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள் என்பதை நம் வரலாறுகளில் காண்கிறோம். வல்ல அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அந்த சஹாபா பெருமக்கள் எவ்வாறு ஈமானுக்காகவும் இஸ்லாமுக்காகவும் ஒரு முழு மூச்சோடு தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஹிஜ்ரத் செய்தார்களோ, பாடுபட்டார்களோ, அதுபோன்று நாமும் இன்ஷா அல்லாஹ் ஈமானை பாதுகாத்து கொள்வதற்கும் இஸ்லாமிய நடைமுறைகளை பாதுகாத்து கொள்வதற்கும் எல்லாம் அல்லாஹ் நல்லருள் புரிவான் என துஆ செய்தவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.